Blessed everyone. Daily லைஃப்பில் நாங்கள் நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் எல்லாமே பார்ப்போம். நியூஸில் எல்லாமே பார்க்கும்போது சில விஷயங்களை பார்க்கும்போது ஆச்சரியமாக இருக்கும், அழுகையாக வரும், சிரிப்பாக இருக்கும், சிந்திக்கக்கூடிய மாதிரி இருக்கும். சில விஷயங்களை பார்க்கும்போது அவ்வளோ ஒரு கோபமாக வரும். சில விஷயங்கள் அவ்வளோ ஒரு கேவலமாக இருக்கும். ஒரு கேவலமாக ஒரு நடந்த ஒரு விஷயந்தான் இன்றைக்கி என்னடான்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரீசெண்டாக உங்களை எல்லாருக்குமே தெரியும், நியூஸ்ல எல்லாம் பார்த்துருப்பீங்க. இந்த கும்பமேளா நடக்கிற இடத்துல பாசிமணி ஊசிமணி விற்கிற ஒரு பொம்பளை பிள்ளை அழகாக இருக்குது, வடிவாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த சோஷியல் மீடியா ஆளுங்க, இல்லைன்னா ஒரு கேமரா வச்சுருக்காங்க, ஒரு ஃபோன் வச்சுருக்கிற ஆளுங்க அந்த பிள்ளைக்கு பின்னாடி ஓடி போய் அதை கரைச்சல் படுத்தி செல்ஃபி எடுக்க போகிறோம், ஃபோட்டோ எடுக்க போகிறோம், இல்லை ஒரு இன்டர்வியூ பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி நிறைய கரைச்சல் கொடுத்துட்டு இருந்தாங்க. நியூஸில் எல்லாமே பார்த்துருப்பீங்க. ஒரு சர்டன் டைமுக்கு பிறகு அந்த பிள்ளைக்கு அதெல்லாமே பொறுக்க முடியாமல் போகுது. அந்த ஃபேமிலி ஆளுங்களுக்குமே அதெல்லாம் கஷ்டமாயிருக்கு. அதனால என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த பிள்ளைக்கு ஒரு மாஸ்க்கை போட்டு மூடுறாங்க. அதுவும் தாங்க முடியாமல் பிறகு என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு கவரை போட்டு மூடி வைக்கிறாங்க. பிறகு என்னடான்னா அந்த அவங்களோட டென்ட்டுக்குள்ளே அந்த பிள்ளைங்க அவங்க ஃபேமிலி எல்லாமே இருக்கும்போது ஒரு கும்பலாக போயிட்டு அங்கேயும் போயிட்டு அந்த பிள்ளைய தொந்தரவு பண்ணி ஃபோட்டோ எடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி அந்த ஃபேமிலி ஆளுங்க இல்லை வேணாம் அப்படின்னு சொல்லும்போது அவங்களெல்லாம் போட்டு அடி அடின்னு அடித்து அவ்வளோ ஒரு கேவலமான ஒரு வேலை பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் எங்கே நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா கும்பமேளா நடக்கிற இடத்துல. கும்பமேளா எதுக்கு அந்த ஒரு ஒரு சமய நிகழ்வு நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, பாவங்கள் யாராவது தெரிஞ்சு தெரியாமல் பாவங்க பண்ணியிருக்காங்கன்னு சொன்னால் அங்கே இருக்கிற அந்த புனித நதிங்களில் போயிட்டு நீராடி இல்லைன்னா மூழ்கி எழுந்தால் கொஞ்சம் பாவங்கள் செஞ்ச எல்லா பாவம் போகும்னு சொல்ல முடியாது. தெரியாமல் செஞ்ச, அறியாமல் தெரியாமல் செஞ்ச பாவங்கள் போகும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த அந்த இடத்துக்கு போகிறது, அங்கே அந்த நதிங்களில் நீராடுறது, அங்கே நடக்கிற பூஜைங்களில் கலந்து கொள்கிற எல்லாமே அதுக்கு தான். ஆனால் இந்த இந்த பிள்ளைய பொம்பளை பிள்ளைய துரத்தி அடித்து போய் இப்படி ஒரு தொந்தரவு பண்ணின ஆளுங்க செய்த பாவத்துக்கு எல்லாமே ஒரு பிராயச்சித்தம் கிடைக்குமா, இல்லைன்னா அவங்க அந்த நதியில் நீர் மூழ்கி எழுந்தாங்கன்னா அந்த பாவம் போகுமான்னு சொல்லவே முடியாது. இனிமே கூட பாவங்களை தேடி இருக்காங்க அவங்க. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பிள்ளை வடிவாக இருக்குது, அழகாக இருக்குது அப்படின்னுட்டு அந்த பிள்ளைக்கு பின்னாடி ஓடினவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அது அந் அது ஒரு சரியில்லாத வேலைன்னு தான் சொல்லுவாங்க. உண்மையிலேயே அது சரியில்லாத வேலை, யாரையுமே தொந்தரவு பண்ணுறது சரியில்லாத வேலை. அதை விட பார்த்தீங்கன்னா அந்த பிள்ளை மட்டும்தான் வடிவு அழகு அப்படின்னு சொல்ல முடியாது. கடவுள் படைச்ச எல்லாருமே அழகு தான். இப்போ அந்த பிள்ளைக்கு பின்னாடி ஓடுறது நிறைய கூட்டமாக ஓடும்போது பார்த்தீங்கன்னா அப்போ அடுத்தவங்க எல்லாருமே அழகு இல்லை, இல்லைன்னா வடிவு இல்லாதவங்க அப்படின்ற மாதிரி ஒரு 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 நினைக்க தோணுது. அது சரியில்லாத ஒரு சிந்தனை, இல்லைன்னா சரியில்லாத ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, நான் சொல்லுவேன் எப்படின்னா, ஒரு அழகாக இருக்குன்னா beauty is to see not to touch. உண்மையும் அதுதான். ஏன்னா அழகாக இருக்கிற ஒரு விஷயத்த நாங்கள் பார்த்து ரசிக்கலாம், இல்லைன்னா அது ஒரு ஒரு அப்ரிஷியேட் பண்ணலாம், இல்லைன்னா ஒரு அட்மயர் பண்ணலாம். அதை போயிட்டு நல்ல வடிவாக இருக்குது, அழகாக இருக்குன்னு போயிட்டு அதை போட்டு பிச்சு பிராண்டி அதை போட்டு என்னென்னமோ எல்லாம் பண்ணினா அந்த அழகு வந்து அழிஞ்சு போயிடும். அதுதான் இங்கே சொல்ல வேண்டிய விஷயமே. அதுதான் அழகு வந்து எல்லாருமே அழகு, ஒரு ஒரு விதத்தில் அழகாக தான் இருப்பாங்க. அந்த பிள்ளைக்கு பின்னாடி ஓடி போனால் அது ஒரு பெரிய ஒரு மகா குற்றம், மகா பாவம். அது எல்லாமே தீர்க்க முடியாது, அழிக்கவும் முடியாது. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, அந்த மகா கும்பமேளா நடக்கிற அந்த இடம் வந்து அவ்வளோ ஒரு புனிதமான ஒரு இடம். ஒரு எங்களோட ஒரு சமய நிகழ்வு நடக்கிற ஒரு எத்தனையோ வருஷங்களா, வருஷம்னு சொல்ல முடியாது, ஆண்டாண்டு காலமாக நடந்துட்டு வர்ற ஒரு ஒரு நிகழ்வு. அதில் போயிட்டு இப்படி ஒரு கேவலமான வேலை செய்து அதை எப்படி அவங்களுக்கெல்லாம் மனசு வருது அப்படி செய்கிறதுக்குன்னு தெரியல. ஏன்னா ஒரு புனிதமான இடம், அதுக்கு ஒரு வரலாறே இருக்குது. எதுக்காக அந்த இடத்துல அந்த அந்த பூஜைங்க பண்ணுறாங்க, இல்லைன்னா எதுக்காக அந்த நதிங்களில் போயிட்டு நீராடுறாங்க, இல்லை மூழ்கி எழுறா எழும்புறாங்க அப்படிங்கிறதுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு கதை இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் நான் ஒரு ஸ்ரீலங்கனாலுமே எங்களோட சமயத்தில் நாங்கள் படித்த ரிலீஜன், நாங்கள் குட்டி வயசில் படித்த ரிலீஜன் புக்கில் வரும், பாற்கடலில் வந்து எல்லாருமே அமுதம் க கடைஞ்செடுத்தாங்க. ஒரு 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 தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலில் அமுதம் கடைஞ்செடுத்தாங்க அப்படின்னு ஒரு கதை ஒன்று வரும். அதை வந்து அந்த சிவபெருமான் அந்த வந்த முதல் வந்த நஞ்சை வந்து அவர் வாய்க்குள்ளே போட்டு மக்கள் எல்லாமே காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக அவர் அதை வாயில் போட்டுட்டார். அப்போது உமாதேவி வந்து கழுத்தை பிடிச்சிட்டாங்க. ஏன்னா அது உள்ளே போயிடுச்சுன்னா அவருக்கும் கஷ்டம் பண்ணிட்டு கழுத்தில் பிடிச்சிட்டாங்க. அதனால் அவரோட கழுத்து நீளமாயிட்டு, அதனால் சிவனை வந்து திருநீலகண்டன் இல்லைன்னா ஆலகாலன் அப்படியெல்லாம் சொல்கிறேன்னு எல்லாமே கதை இருக்குது. ஆனால் அதை விட ஒரு பெரிய ஒரு கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, பழைய காலத்தில் இது வந்து தெரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயம். ஏன்னா எங்களோட வேறு ரிலீஜன்லாம் இப்படி போயிட்டு அவங்களோட இடங்கள் எப்படி ஒரு ஒரு கேவலமான வேலை பண்ணுவாங்களான்னு எனக்கு தெரியல. ஒரு இந்து சமயத்து இடத்துல வந்து அப்படி பண்ணினது ஒரு பெரிய ஒரு குற்றம். அதனால அந்த ஒரு கதை ஒன்று பெரிய ஒரு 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 பாரம்பரிய கதை இல்லைன்னா ஒரு புராண கதைகள் இருக்குது. அதான் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பழைய காலத்தில், பழைய காலம்னா தேவர்கள் அசுரர்கள் எல்லாம் இருந்த காலத்தில் எப்போ பார்த்தாலுமே தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் ஒரே சண்டை தான். எப்போ பார்த்தாலும் அடிப்படி பட்டுப்பாங்க, அடிச்சுப்பாங்க, ஒரே ஒரு ஒரு கத்தியால் வெட்டுறது, வெட்டி குத்துறது அப்படின்னு போயிட்டே இருந்துச்சு. அப்போ ஒரு டைமில் பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேருக்குமே சண்டை நடக்கும்போது ஏதோ ஒரு பிழை பண்ணிட்டாங்க தேவர்கள். அப்போது தேவர்கள் பிழை பண்ணினனால துர்வாச முனிவர் வந்து அவர் என்ன பண்ணுவாருன்னா தேவர்களுக்கு ஒரு சாபம் கொடுத்துருவார். என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஒரு ஒரு உங்களோட பலமே இல்லாமல் போயிடும், நீங்கள் எல்லாமே பலவீனம் ஆகிருவீங்க, உங்களுக்கு ஸ்ட்ரென்த் இருக்காது, ஒரு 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 எப்படி சொல்கிறேன்னா ஒரு எதையுமே செய்ய முடியாத மாதிரி உங்களுக்கு ஒரு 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 ஸ்ட்ராங்காக இருக்க மாட்டீங்க. உண்மையில் எப்படின்னு சொல்ல போனால் என்ன அந்த என்ன பலவீனம் அப்படின்னு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரீசெண்ட் டைமில் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, மெய்யழகனில் கார்த்தி அரவிந்த சாமிக்கு சொல்லுவார், அத்தான் நான் இந்த கண்ணுக்குட்டியை வாங்கிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா இவன் சரியான சோப்புலாங்கியாக இருப்பான், அப்படி அதுக்கு பிறகு தான் அவன் நல்ல ஸ்ட்ராங்காக வந்தான்னு. அப்போ அந்த சோப்புலாங்கி மாதிரி தான் அந்த தேவர்கள் எல்லாமே இப்போ ஆயிட்டாங்க. அந்த ஒரு ஏதோ ஒரு பிழை பண்ணிட்டாங்க. ஆனால் என்ன ஒரு விஷயம்னா, ஒரு முனிவர்கள் சாபம் கொடுக்குறாங்க இல்லைன்னா ஏதாவது ஒரு விஷயம் நடக்குதுன்னா அதுக்கு ஒரு ஒரு விமோச்சனம் பெறதுக்கு ஏதாவது ஒரு வழி இருக்கும். அப்போ அந்த வருஷ துர்வாச முனிவர் என்ன சொல்கிறாருன்னா, பாற்கடலில் நீங்கள் கடைஞ்சி அதில் வர்ற அமுதம் எடுத்து நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு பழைய மாதிரி உங்களோட ஸ்ட்ரென்த் வந்துடும், நீங்கள் ஸ்ட்ராங் ஆயிருவீங்க, நீங்கள் பலசாலி ஆயிருவீங்க அப்படின்னு சொல்கிறார். அப்போது தேவர்களும் அசுரர்களும் எல்லாரும் சேர்ந்து விஷ்ணு சொல்கிறார், பாற்கடல் கடைஞ்சா கிடைக்கும்னு சொன்னோடனே அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா மந்தார மலையை ஒரு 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 அதை ஒரு மத்தா வச்சு வாசுகி பாம்பை வந்து கயிறாக வச்சு ரெண்டு பேருமே கடையிறாங்க. கடைஞ்சிட்டு வரும்போது அங்கே முதல்ல ஆலகால விஷம் வருது. அது அந்த கதை நான் சொல்லிட்டேன். அப்போது பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே அந்த அமுதம் கிடைக்குது அவங்களுக்கு. அமுதம் கிடைச்சோடனே அதுலேயும் ஒரு சண்டை. இந்த அமுதம் வந்து கண்டிப்பாக தேவர்கள் மட்டும்தான் சாப்பிட வேணும் அப்படின்னு முனிவர் சொல்லியிருக்கார். ஆனால் இதுக்கு அசுரர்களுமே போட்டி போடுறாங்க. அப்போ ரெண்டு பேருக்கும் மறுபடியும் சண்டை வருது. அப்போ விஷ்ணுவும் தேவர்கள் எல்லாருமே அந்த அமுதத்தை தூக்கிட்டு அங்கே இங்கன்னு அசுரர்களுக்கு கொடுக்காம ஓடி ஆடி திரிஞ்சிட்டு ஓடி திரியிறாங்க. இவங்க எடுத்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக எல்லாருமே அடிபட்டு சண்டைப்பட்டு ஓடி திரியிறாங்க. ஒரு பன்னிரெண்டு நாள் ஓடி திரியிறாங்க. அப்போ அந்த ஓடி திரிஞ்ச டைமில் பார்த்தீங்கன்னா அந்த அந்த கலசம், அந்த மே கும்ப மேளான்ற ஒரு கும்பம், ஒரு மேளான்றது ஒரு திருவிழா அப்படிங்கிற மாதிரி அந்த கலசத்துலேருந்து ஒரு நாலஞ்சு துளி வந்து ஒரு சில இடங்கள்ல விழுது. நாலஞ்சு இடங்கள்ல இருக்கிற நதிங்களில் விழுது. அது என்னென்ன இடங்கள்னு பார்த்தீங்கன்னா பிரக்யாராஜ், நாசிக், ஹரித்வார், உஜ்ஜயினி அந்த இடங்கள்ல இருக்கிற ஒரு நதிகள் எல்லாமே அது போயிட்டு விழுது. அந்த குட்டி குட்டி டிராப்ஸ் தான் அந்த அமிர்தம் விழுந்ததுனால தான், அந்த அமுதம் அந்த நதிங்களில் விழுந்ததுனால தான் அந்த நதிங்களில் போயிட்டு மூழ்கி எழுந்தா, இல்லைன்னா அதை நீராடினா, அந்த இடங்கள்ல அந்த டைமில் சர்டன் டைமில் நடக்கிற பூஜைங்களில் எல்லாருமே கலந்து கொண்டு சாமியை கும்பிட்டா அது ஒரு விமோச்சனம் கிடைக்கும். பாவங்கள் நாங்கள் செய்கிற தெரியாமல் செய்கிற பாவங்கள், சில ஆளுங்க வந்து தெரிஞ்சு பாவம் செஞ்சுட்டு போய் அதுக்குள்ளே நாங்கள் குளிச்சுட்டு வந்தா இல்லைன்னா மூழ்கி எழுந்தா பாவம் போகும்னு நினைக்கவே கூடாது. அது கண்டிப்பாக அது முடியவும் முடியாது, போகவும் போகாது. தெரியாமல் எங்களோட மனசாலேயே அறியாமல் தெரியாமல் செஞ்ச பாவங்களை போக்குறதுக்காக அந்த நதிங்களில் போயிட்டு மூழ்கி எழுவாங்க, எழுந்தா சரியாகும், இல்லைன்னா குறையும் அப்படின்னு ஒரு பழைய ஒரு ஐதீகம், இல்லைன்னா நம்பிக்கை, எங்களோட புராணங்களில் சொன்ன ஒரு நம்பிக்கை. அதை நிறைய வருஷமாக எல்லாருமே ஹிந்துக்கள் எல்லாமே நம்பிட்டு வர்றாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த பன்னிரெண்டு நாள் அவங்க ஓடி திரிஞ்சிருக்காங்க சண்டை போட்டு. அசுரர்களும் தேவர்களும் அந்த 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 தேவர்கள் வந்து அசுரர்களுக்கு அந்த அமிர்தத்தை கொடுக்கக்கூடாதுன்னு ஓடி திரிஞ்சு அந்த அமிர்தத்தை காப்பாத்துறதுக்காக அந்த பன்னிரெண்டு நாட்கள் வந்து தேவர்களோட பன்னிரெண்டு நாட்கள், எங்களோட மனுஷர்களுக்கு வந்து அது பன்னிரெண்டு வருஷம். அதனால பன்னிரெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை இந்த கும்பமேளா ஒரு ஒரு இடத்துல நடக்கும்னு சொல்றாங்க. இந்த நாலு இடங்கள்லையும் இருக்கிற நதிங்கள்ல ஒரு ரொட்டேஷன் மாதிரி நடந்துட்டு வரும். இந்த வருஷம் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா அது வந்து கங்கா, யமுனா, சரஸ்வதி அந்த மூணு நதிங்களும் சங்கமிக்கிற இடம்னா ஜாயின் பண்ற இடத்துல சேர்ந்து வர்ற ஒரு ஒன்னா கலக்கிற இடம் திரிவேணி சங்கமம்னு சொல்ற அந்த இடத்துல நடக்குது. அதனால வந்து இது வந்து ஒரு பெரிய ஒரு எங்களோ எங்களுக்கு எல்லாமே அவ்வளோ ஒரு பெரிய ஒரு எங்களோட சமயம் அது உலகத்திலேயே இந்த ஒரு நிகழ்வுக்கு தான் பல கோடி மக்கள் வர்றாங்க அப்படின்னு சொல்லி நியூஸ்ல எல்லாமே சொல்றாங்க. முதல்லலாம் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்கிற ஹிந்துஸ் மட்டும்தான் வந்திருப்பாங்க. இப்போ உலகத்துல எந்த இடத்துல பார்த்தாலுமே ஹிந்துக்கள் இருக்கிறதுனால உலகத்துல இருந்து எல்லாமே ஆளுங்க வருவாங்க. அப்போ அந்த உலகத்துல இருக்கிற ஆளுங்க சொன்ன இந்த கதைங்களை இல்லைன்னா பக்கத்து வீடு, நெய்பர்ஸ், இல்லைன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கு சொல்லி சொல்லி வெளிநாட்டுங்க ஆளுங்கள் கூட வர்றாங்க அப்படின்னு சொல்லி நியூஸ்ல எல்லாமே சொல்றாங்க. அப்போ இது எவ்வளோ ஒரு பெரிய ஒரு விஷயம், எங்களுக்கு எவ்வளோ ஒரு ப்ரௌடான விஷயம், எங்களோட சமயத்துக்கு எவ்வளோ ஒரு ஒரு என்னன்னு சொல்கிற ஒரு விலை மதிப்பில்லாத ஒரு இடத்துல போயிட்டு இப்படியான ஒரு கேவலமான வேலை செய்தது சரியான்னு நீங்களே சொல்லுங்கள். அது சரியே இல்லை, அப்படி பண்ணவும் கூடாது. அதுவும் இல்லாமல் அந்த அந்த ஊசிமணி பாசிமணி விற்கிறவங்க என்ன என்ன பண்ணுறாங்கன்னா எல்லாமே ஒரு ஒரு தொழிலுக்காக தானே அங்கே வர்றாங்க. அந்த ஆளுங்க மட்டும் இல்லாமல் நிறைய பிஸ்னஸ் ஆளுங்க, நிறைய கடைங்கள், சாப்பாட்டு கடைங்க, ரெஸ்டாரண்ட்ஸ் அப்படி எல்லாமே வரும்போது இவங்களுமே அந்த ஒரு ஒரு அவங்களோட வயிற்று பிழைப்புக்காக இல்லைன்னா தொழில் செய்கிறதுக்காக வரும்போது அந்த வேலையும் பண்ண விடாமல் இப்படி எல்லாமே கஷ்டப்படுத்தின வந்து அவ்வளோ ஒரு பயங்கர குற்றம். அப்படி செய்யவே கூடாது. அதுவும் இல்லாமல் அழகுன்றது வந்து பார்க்குறதுக்கு மட்டும் அதை போட்டு இது பண்ணி கஷ்டப்படுத்துறதுக்கு இல்லவே இல்லை. எல்லாருமே அழகு தான், உலகத்தில் இருக்கிற எல்லாருமே அழகு. ஆனால் எனக்கு இந்த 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 ஊசிமணி பாசிமணி விற்கிற அந்த பிள்ளை ஓடி இல்லைன்னா அவங்களோட குரூப் எல்லாமே ஓடி திரிஞ்சது. இப்போ அந்த யூடியூபர்ஸ் இல்லைன்னா அந்த கேமரா வச்சுருக்கிறவங்க அவங்களுக்கு அவங்களுக்கு பயந்துட்டு ஓடி திரிஞ்சதை பார்க்கும்போது எனக்கு ஒரு ஞாபகம் வந்துச்சு. என்னடான்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து நான் ஒரு ஸ்ரீலங்கன். அப்போ இந்தியாவில் படிக்கிறதுக்கு நாங்கள் போயிருந்தோம். அப்போ அந்த படிக்கும்போது எங்களை ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ் எல்லாமே இருக்காங்க. அப்போ இந்தியாவுக்கு போனோன்னே நிறைய நல்ல நல்ல இடங்கள் எல்லாமே இருக்குது, விசிட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் ஒரு டைம் என்ன பண்ணோம்னா, நாங்கள் ஒரு பஸ் ஒன்று புக் பண்ணிவிட்டு எங்களோட ரிலேஷன்ஸ் எல்லாருமே நிறைய ஆளுங்க கூட்டமாக போயிட்டு ஒரு மகாபலிபுரம் போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் அதுக்காக செலவு பண்ணி நாங்கள் பஸ் எல்லாம் புக் பண்ணி அங்கே போயிட்டு இறங்கி காலை வெளியில் எடுத்து வச்சதுமே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கும்பல் இதான் அப்படி பாசிமணி ஊசிமணி விற்கிறவங்க அப்படியே கூட்டமாக வந்து எங்களை அப்படியே மொச்சிட்டாங்க. எங்களை மட்டும் இல்லை, அங்கே வர்ற எல்லாருமே அப்படித்தான் ஒரு குரூப் குரூப்பாக போயிட்டு மூடி பிடிச்சிட்டு அந்த புஷ்பா படத்தில் வர்ற மாதிரி ஐயா சாமி அம்மா சாமின்னுட்டு துரத்தி அடிச்சுட்டு வர்றாங்க. ஏன்னா அந்த மாலைங்களை வாங்க சொல்லி, வாங்குங்க வாங்க ஐயா சாமி வாங்குங்க ஐயா வாங்குங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் போகிற போகிற இடம் எல்லாமே என் எப்படி இந்த இந்த பிள்ளையை துரத்திட்டு போனாங்களோ அதே மாதிரி தான் எங்களையும் துரத்தி அடிச்சுட்டே வர்றாங்க. எங்களுக்கு அந்த இடங்கள் எல்லாமே பார்க்குறதுக்கு ஆசை. ஆனால் இவங்க துரத்திட்டு வர்றதுல எங்களால் என்ஜாய் பண்ணி பார்க்கவும் முடியலை. சரியான ஒரு என்ன அங்கே இருக்குது அதை ஒரு விஷயங்களை தெரிஞ்சு கொள்றதுக்கு முடியலை. இவங்களுக்கு பயந்துட்டே நாங்கள் ஓடி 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 போயிட்டு சரி வாங்கலாம்னுட்டு வாங்கினாலுமே இன்னொரு குரூப் வந்துடுது. அது சரியாக அந்த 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 கும்பமேளாவில் நடந்த மாதிரியே வந்துச்சு. அதை நான் அதை தான் நான் யோசித்தேன், இப்படி அவங்க இந்த சவுத் இந்தியாவிலையுமே அவங்க இருக்கிறாங்க, எங்கே போனாலுமே அப்படித்தான், சில ரோடுங்கள்லையுமே இருப்பாங்க. ஆனால் அந்த மகாபலிபுரத்தில் வந்து இவங்க நிறைய ஆளுங்க இருக்காங்க. அப்படி அந்த பிள்ளை பட்ட கஷ்டம் தான் நாங்கள் அன்னைக்குமே பட்டோம். அதுதான் எந் எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே இல்லை யாராக இருந்தாலுமே எங்களுக்கு ஒரு நல்லது நடக்க போகுது, இல்லைன்னா எங்களோட பிஸ்னஸை இல்லைன்னா எங்களோட விஷயங்களை நாங்கள் அடுத்தவங்களுக்கு கொடுக்க வேணும், இல்லை சொல்ல வேணும், இல்லைன்னா எங்களுக்கு ஒரு லாபம் வருதுன்றதுக்காக அடுத்தவங்களை கஷ்டப்படுத்தக்கூடாது. எதுவுமே ஒரு லிமிட்.
ஒரு கேட்குறது வாங்குறீங்களா இல்லையான்னு சொன்னால் விட்டுட்டு போயிடணும். அப்படி அவங்களும் இருக்க வேணும். அதே மாதிரி தான் அந்த பிள்ளைய ஃபோட்டோ எடுத்தவங்களுமே ஒரு விருப்பப்பட்டால் ஃபோட்டோ எடுக்கிறது, இல்லைன்னா விடுறது. இப்போ ரெண்டையுமே நான் யோசித்து பார்க்கும்போது பார்த்தா அது அவங்க செய்த விஷயம், அ- அன்னைக்கு அவங்க அடுத்தவங்களுக்கு செய்த விஷயம் இன்னைக்கு அவங்களுக்கே திருப்பி வருது. இதான் சொல்கிறது did for date இல்லைன்னா கர்மா. யார் என்ன பண்ணுறாங்களோ அது திருப்பி வரும். ஆனால் இது நான் சரின்னு சொல்ல வரையில, ஆனால் யாருமே ஒரு அவங்களோட லிமிட்டோட இருக்க வேணும். அதுதான் இந்த இடத்துல சொல்ல வர விஷயமே அதுதான். ஆனால் கும்பமேளாங்கிறது எங்களோட ஒரு சமயத்தில் எங்களோட மதத்தில் வர்ற ஒரு விஷயத்த இப்படி எல்லாமே ஒரு இழிவுபடுத்துறது இல்லைன்னா கேவலப்படுத்துறது வந்து சரியில்லாத விஷயம். எல்லாருமே அங்கே வர்றது அவங்களோட பாவத்தை போக்கி இல்லைன்னா ஒரு சந்தோஷமாக அந்த பூஜையில் கலந்து கொண்டு ஒரு மன மகிழ்ச்சிக்காக வர்றதை யாருமே ஒரு பிழையாக்கக்கூடாது. இல்லைன்னா அவங்கள தொந்தரவுப்படுத்தாமல் அவங்களோட சந்தோஷமாக அவங்களோட டைமை சந்தோஷமாக என்ஜாய் பண்ண விடணும். அதுதான் ஒரு விஷயமே. இப்படி இன்னொரு சூப்பரான விஷயத்தில் உங்களை பார்க்குற வரைக்கும் எல்லாருமே சேஃபாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. Have a blessed day.